வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Mahindra 595DI turbo super tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு டேவும் ஃபோனுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கும் சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra 595DI டிராக்டருடைய மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2014ங்க. 2014 மாடல், 2013 மேனுஃபேக்சரிங், 2014 ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க இந்த வண்டி. வண்டியினுடைய நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வண்டி அவைலபிளாக இருக்குங்க. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப்பு, குத்துக்கால் டாப், பெரிய டாப்புங்க, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. ஃபுல் ஃபிட்டிங்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பேக் டயர் 14 சைஸ் டயர் போட்டிருக்காங்க. ஃபுல் கண்டிஷனுங்க. டயரு ஒரு 95% இருக்கும். ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 75% இருக்குங்க. வண்டி இன்ஜின், கியர் பாக்ஸ், க்ரௌனு எல்லாமே மிக தெளிவாக இருக்கிறதா வண்டி ஒன்று சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி தேவை இருக்க நண்பர்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறமா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. வண்டி இன்ஜின், கியர் பாக்ஸ், க்ரௌனு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. 2014 மாடல், சிங்கிள் ஓனர், TN 28 Namakkal நம்பருங்க வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின், கீர், கிரவுண்டு எல்லாமே சுத்தமாக இருக்கும். Mahindra 595DI turbo பார்த்தீங்கன்னா ஒரு 52 HP கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க. ஒரு ஹையர் ஹெச்பியில் நல்ல டீசல் சிக்கனம், நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டருக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா 42 கத்தி போட்டு ஓட்டும் போதுமே ஒரு 3.5 லிட்ரு 4 லிட்டருக்குள்ளே தாங்க போகும். நல்ல பர்ஃபார்மன்ஸு, நல்ல டீசல் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. மற்றபடி பார்த்தீங்கன்னா ட்ராலி ஹாலேஜ் பர்ஃபார்மன்ஸுக்கும் வண்டி பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குங்க. இழுக்கிறது எல்லாமே நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா 5 கொத்து, 9 கொத்து, ட்ராலி, ரொட்டவேட்ரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. தேவை இருக்க நண்பர்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திங்க. 2014 மாடல், ஆயில் பிரேக்கு, சாதா ஸ்டேரிங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் நாமக்கல்லையே வண்டி அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்தீங்கன்னா 4,15,000 ரூபா கேட்குறாருங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5,000 10,000 தான் முன்ன பின்ன பேச முடியும். தேவை இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.